தலைப்பு செய்திகள்.
முன்னாள் அமைச்சர்கள் பலருக்கு பாதாள உலகத்துடன் தொடர்பு. வெள்ளவத்தையில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியுடன் சென்ற பெண்ணால் பரபரப்பு. அமெரிக்கா சுவிஸ் நாட்டு தூதுவர்களை சந்தித்த கஜேந்திரகுமார். வங்கிக் கணக்குகளை ஆரம்பிக்க டின் இலக்கம் கட்டாயம். காசாவில் குழந்தைகள் இறக்கும் அபாயம், ஐநா கடும் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். பாதாள உலக நடவடிக்கைகளுடன் நேரடி அரசியல் தொடர்புகளை உளவுத்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால விசாரணைகளுக்கு பின்னர் அத்தகைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். புலனாய்வு அறிக்கைகளின்படி இலங்கை பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜனபல வேகி ஆகியவற்றின் முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மற்றும் தற்போதைய மாகாண அரசியல்வாதிகள் பத்து சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பல்களுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக அமைச்சர் பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசேட கூற்றொன்றை விடுத்து உரையாற்றினார். அதற்கு பதிலளிக்கும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்ய போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலகத்துடனான அரசியல் தொடர்புகள் பாதாள உலக நடவடிக்கைகள் அதிகரிப்பதற்கு பங்களித்துள்ளதாக புலனாய்வு அறிக்கைகள் வெளிப்படுத்துவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் மேற்படி பதிலுக்கு எதிர்க்கட்சியினர் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் சபையில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. வெள்ளவத்தையில் பதற்றமான நிலையொன்று ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளவத்தையில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புக்குள் பெண் ஒருவரால் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி எடுத்து செல்லப்பட்டுள்ளது. ஸ்தலத்துக்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் அமெரிக்கா, சுவிஸ் நாடுகளின் தூதர்களுடன் தூதரகங்களில் செவ்வாய்க்கிழமை சந்திப்பொன்றை நிகழ்த்தினர். தூதுவர்களுடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன், உதயம் பத்திரிகை உரிமையாளர் சரவணபவன், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் ஆகியோர் முதலில் சுவிஸ் நாட்டு தூதரை சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து பின்பு அமெரிக்க தூதரகத்தில் உள்ள அந்த நாட்டு தூதுவரை சந்தித்து தமிழ் மக்களுக்கு சமஷ்டியிலான நிரந்தர தீர்வு மற்றும் வடக்கில் தற்போது அரசாங்கம் தமிழ் மக்களின் காணி அபகரிக்கை நிறுத்த வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உன்னாட்டர சிறை சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு ஒன்று அன்று தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் வரி வீதம் ஐந்து சதவீத தொடக்கம் பத்து சதவீதம் வரை அதிகரிப்பதற்கான சட்ட ரீதியான ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உன்னாட்டர சிறை திருத்தச் சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வரி அறவிடப்படுகின்ற வருடாந்த வருமான எல்லையான ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களை விஞ்ஞாத வருமானத்தை கொண்ட நபர்களின் தக்க வைக்கப்பட்டுள்ள வரியை அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் அவ்வாறான வைப்பாளர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்கள் சிரமங்களுக்கு உள்ளாவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சினைக்கான தீர்வாக வரி விடுப்புக்கு குறைவான வருமானத்தை கொண்டுள்ள நபர்களுக்கு சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்கின்ற முறையொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வட்டி வீதமான தக்க வைக்கப்பட்ட வரியை அறவிடுவதிலிருந்து விடுப்பதற்கு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களை விஞ்ஞாத மதிப்பீட்டு வருமானத்துடன் கூடிய அனைத்து நிலையான வைப்பாளர்களுக்கு சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் மற்றும் அனைத்து வகையான வங்கிக் கணக்குகளையும் திறப்பதற்கான வரி அறிமுக இலக்கத்தை சமர்ப்பிப்பதற்கு கட்டாயமாக்கும் தகுந்த திருத்தத்தை உள்வாங்கி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உன்னாட்டர சிறை சட்டத்திற்கான திருத்தம் செய்வதற்கான நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறைகளில் சாதி ரீதியான பாகுபாடு கூடாது என தமிழ்நாடு சிறை விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. புதிய கைதிகளை அனுமதிக்கும் போது சாதி தொடர்பான தகவல்களை கேட்கக்கூடாது. சிறை ஆவணங்களில் எந்த இடத்திலும் சாதி தொடர்பான தகவல்கள் இருக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேலுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி வைப்பதாக இங்கிலாந்து அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இங்கிலாந்து இஸ்ரேல் தூதரத்துக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி பேசுகையில், இந்த புதிய சீரழிவை பார்த்து அமைதியாக இருக்க முடியாது. இது நமது இருதரப்பு உறவை ஆதரிக்கும் கொள்கைகளுடன் பொருந்தாது. வெளிப்படையாக சொன்னால் இது பிரிட்டிஷ் மக்களின் மதிப்புகளுக்கு அவமானம். எனவே இந்த இஸ்ரேலிய அரசாங்கத்துடனான புதிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்த குறித்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் நிறுத்திவிட்டதாக அறிவிக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே காசாவில் இடம்பெயர்ந்தோர் முகாம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீருக்கு ஃபீல்ட் மார்ஷலாக பதவி உயர்வு கிடைத்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவி வரும் சூழலில் மோதலில் முக்கிய முகமாக விளங்கிய அசிம் முனீர் பதவி உயர்வு பெற்றுள்ளார். பிரதமர் ஷெரீப் தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவுடனான மோதலில் முன்மாதிரியான பங்கிற்கான முனீர் பதவி உயர்வு பெற்றதாக அரசு நடத்தும் தொலைக்காட்சி சேனல் பி டிவி செய்தி வெளியிட்டுள்ளது. ஃபீல்டு மார்ஷல் என்பது இராணுவத்தின் உச்சபட்ச பதவியாக கருதப்படுகின்றது. பாகிஸ்தான் அமைதியை நாடினாலும் தங்கள் தேசிய கௌரவத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க தயங்காது என்று அசீம் முனீர் முன்னர் தெரிவித்திருந்தார். இராணுவ ஜெனரல் ஆகுவதற்கு முன்னர் முனீர் நாட்டின் உளவுத்துறை நிறுவனமான இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ்க்கு தலைமை வகித்தமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதிக்கு உணவு, மருத்துவ உதவிகள் வழங்காவிடின் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறக்கக்கூடும் என ஐநா கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படையினருக்கு இடையே போர் நடைபெற்று வருகின்றது. இதனால் காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றது. கடந்த பதினோரு வாரங்களாக காசாவிற்குள் செல்லும் அனைத்து உதவி பொருட்களையும் இஸ்ரேல் நிறுத்தி வைத்துள்ளது. தற்போது குறைந்த அளவிலான உதவி பொருட்களை காசாவிற்கு கொண்டு செல்ல மட்டும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அனுமதி அளித்துள்ளார். இது தொடர்பாக ஐநா தலைவர் டாம் பிளசட் கூறியதாவது: காசாவிற்கு இப்போது அனுமதிக்கப்படும் குறைந்த அளவிலான உதவிகள் உணவின்றி பஞ்சத்தில் தவித்து வரும் பொது மக்களுக்கு போதுமானதாக இருக்காது. தற்போது ஐந்து லாரிகளை மட்டுமே இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. இந்த சிறிய அளவிலான உதவி கூட இன்னும் தேவைப்படுகிறவர்களை சென்றடையவில்லை. நாங்கள் அவர்களை அடையவில்லை என்றால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறந்து விடுவார்கள். ஊட்டச்சத்து குறைபாடுள்ள தாய்மார்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத அவநம்பிக்கையான சூழ்நிலைகளில் உள்ளவர்களுக்கும் உணவை கொண்டு செல்வதில் நாங்கள் அனைத்து வகையான சவால்களையும் எதிர்கொள்கின்றோம். இன்று காசாவிற்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை மேலும் பத்து லாரிகளில் வழங்க ஐநா எதிர்பார்க்கின்றது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்த பதினான்காயிரம் குழந்தைகளில் முடிந்தவரை பலரை காப்பாற்ற விரும்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதுவரை அறுபத்தி ஓரு லீக் போட்டிகள் நடைபெற்று முடிந்துள்ளது. இதில் கொல்கத்தா, லக்னோ, ஹைதராபாத், ராஜஸ்தான், சென்னை ஆகிய அணிகள் தொடரிலிருந்து வெளியேறியுள்ளனர். பிளே ஆஃப் சுற்றுக்கு பெங்களூர், பஞ்சாப், குஜராத் ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளனர். ஒரு இடத்திற்கு மும்பை, டெல்லி அணிகள் மோதுகின்றது. இந்நிலையில் ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குவாலிஃபைல் ஒன்று எலிமினேட்டர் போட்டிகள் பஞ்சாப் முல்லன்பூரிலும் குவாலிஃபைட் இரண்டு அகமதாபாத் மைதானத்திலும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பாரிஸில் பன்னாட்டு காற்பந்து சங்கங்களின் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி சென்னைக்கருகில் மனித குண்டுவெடிப்பொன்றில் கொல்லப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தான்சானியாவில் பூகோவா என்ற பயணிகள் கப்பல் விக்டோரியா ஏரியில் மூழ்கியதில் ஆயிரம் பேர் வரையில் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி ஆறு சேர்பியா மொன்டெனீக்ரோவில் இருந்து விலகுவதற்கான பொது வாக்கெடுப்பு மொன்டெனீக்ரோ குடியரசில் இடம்பெற்றது. ஐம்பத்தைந்து வீதமான மக்கள் பிரிந்து செல்வதற்கு ஆதரவாக வாக்களித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.